வணக்கம், நான் Subavee veerapandian. Vikatan ஒளித்திரை தெருவிளக்கு என்னும் 4 நிமிட குறும்படத்தை வெளியிட்டிருக்கிறது. சிற்பி ராஜன் பற்றிய படம் அது. அவரும் அவருடைய மாணவர்களும் கடந்த 42 ஆண்டுகளாக கடவுள் சிலைகளை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உற்பத்தி செய்த சிலைகள்தான் இன்று தமிழ்நாட்டில் பல கோயில்களிலும் இருக்கின்றன. காஞ்சி சங்கரமடத்திலே இருக்கிற மிகவும் சக்தி வாய்ந்தது என்று அவர்கள் கூறுகிற மகாமேரு கூட அவருடைய மாணவர்கள் வடித்த சிலைதான். என்ன குறிக்கத்தகுந்த செய்தி என்றால், அந்த மாணவர்கள் அத்தனை பேரும் தலித்துகள் என்பதுதான். தலித்துகள் கோயிலுக்குள் போக அனுமதி இல்லை. ஆனால் அவர்கள் வடித்த சிலைகளைத்தான் கோயிலுக்குள் போகிறவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ராஜன் செய்திருக்கிற சமூக நீதி புரட்சி. அவர் செதுக்கிக் கொண்டிருப்பது வெறும் சிற்பத்தை அல்ல, தமிழகத்தின் சமூக அரசியலை.